இந்த பொண்ணுக்கு ஐம்பது பவுன் நகையும் ஒரு ராயல் என்ஃபீல்டும் எடுத்து கொடுத்துருக்காங்க.
பொண்டாட்டி புடவை எடுத்து கட்டிக்கோ, பொருத்தமா இருக்கும் உனக்கு.
கேர்ள்ஸ் செய்கிற ஒர்க்கே செஞ்சுட்டு இருக்கீங்க.
என்ன ரீசன்?
ஹலோ மக்களே, welcome to reality couple vlogs. ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, ஒரு ஹேட்டர்ஸ் comments வீடியோ பற்றி போடுங்க அப்படின்னு.
ஆமா,
அதோட ஒரு சிலர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க என்னன்னா, நான் நான் இது வரைக்கும் பார்த்ததுலேயே வந்து உங்க சேனலை விட ஹேட்டர்ஸ் கமெண்ட்ஸே வரல அப்படின்ட்டாங்க.
ஹேட்ரஸே இல்லாத ஒரே கப்பல் வருங்க, நிறையவே வரும்.
ஏங்க ஆக்சுவலி நிறைய வரும். நாங்கள் எல்லா கமெண்ட்ஸையும் ரீட் பண்ணி எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுவோம் மோஸ்ட்லி. அப்போ ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருக்கும்ல, ஸோ அது மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் ரிப்ளை பண்ணணும் அப்படின்னு நாங்கள் வந்து அதெல்லாம் கேப்சர் பண்ணி வச்சிருக்கிறோம்.
எடுத்து வச்சிருக்கோம், ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆமாம், ஸோ அந்த கேப்சர் பண்ண கமெண்ட்ஸுக்கெலாம் தான் நம்ம இன்னைக்கு ரிப்ளை பதிலடி கொடுக்க போகிறோம்.
டிங் டிங்.
அப்படிலாம் இல்லை, அவ்வளோ பெருசெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. அந்த ஹேட்டர்ஸ்க்கெலாம் வந்து ஒரு ரிப்ளை கொடுக்க போகிறோம். ஸோ அதை பற்றின ஒரு vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் கமெண்ட்க்கு போகலாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் கமெண்ட் எனக்கா என்ன கமெண்ட் அப்படின்னா, இந்த பொண்ணுக்கு ஐம்பது பவுன் நகையும் ஒரு ராயல் என்ஃபீல்டும் எடுத்து கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஆசைப்பட்டு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியா அப்படின்னு ஒரு கொஸ்டின்.
ஆமா, இந்த
ஓகே, இது வரைக்கும் வந்து
நான் ஒண்ணே ஒன்று சொல்லிக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து இவங்க வந்து எதுவுமே என்கிட்ட ப்ரிஃபர் பண்ணலை, எங்கள் வீட்டு சைடு. ஸோ வந்து எங்கள் வீட்டில் என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணாங்க.
இவங்க வந்து இன்னும் என்ன ஜென்ரேஷன்ல இருக்காங்க அப்படின்னு தெரியல. இப்போ நடக்கிற மோஸ்ட் ஆஃப் the கல்யாணம் எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இவ ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாருமே வந்து டௌரி இவ்வளோ தாங்க அவ்வளோ தாங்கலாம் இப்போல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க பொண்ணுக்கு அவங்க என்ன பண்றாங்களோ அவங்க வீடு சைடு அவங்களால முடிஞ்சது பண்ணுவாங்க. அதே மாதிரி பையன் வீடு சைடுலாம் இப்போ நகை போட்டுலாம் கட்டிட்டு போறாங்க பொண்ணுங்களே கிடைக்காம.
ஆமா,
அவ்வளோ இருக்கும்போது இன்னும் இந்த நைன்டி இல்லை இதெல்லாம் எயிட்டிஸ் ஜென்ரேஷன் கிட்டா இருக்கும் போல, இன்னும் இந்த டௌரி டௌரின்னு அலையிற கேஸுங்க தான் வந்து இது மாதிரிலாம் பேசுவாங்க. அதோட இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, போலீஸ்காரனோட பொண்ணு பாரு, போலீஸ்காரன்ட்ட போய் எனக்கு டௌரி கொடுன்னு கேட்டால் சும்மா இருப்பாங்களா? என்ன பேசுறீங்க நீங்க? ஓகேவா? அதனால வந்து பிரியங்காக்கு வந்து அவங்க வீட்டில் என்ன கொடுத்தாங்களோ அவ்வளோதான். மற்றபடி எனக்கு இதெல்லாம் கொடுங்கன்னு நான் எதுவுமே கேட்டது கிடையாது, எங்கள் வீட்லேயும் கேட்டது கிடையாது. ஸோ இதுதான் வந்து இந்த கமெண்ட்கான ரிப்ளை.
இப்போ வரைக்குமே யாருமே கேட்டது கிடையாது.
ம் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நாங்கள் எங்களுக்கான லைஃப்பை வந்து லீட் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு தேவையான நாங்கள் ஏர்ன் பண்ணுறோம், நாங்கள் சம்பாரிச்சு நாங்கள் லைஃப்பை ஓட்டிட்டு இருக்கோம்.
ஆமா,
யாரும் தந்து தான் எங்களை தூக்கி நிறுத்தணும் அப்படிங்கிறதுலாம் எதுவும் கிடையாதுல்ல.
அப்படின்லாம் இல்லை.
அதாவது இது எப்படி கேட்டிருக்காங்கன்னா, அதாவது இந்த பொண்ணுக்கு ஏதோ கை கால் விளங்காம குறையோட இருக்க மாதிரியும், அந்த குறவையா இருக்க பொண்ணுக்கு நான் வாழ்க்கை கொடுத்த மாதிரியும், அதுக்கு இந்த டௌரியெல்லாம் வாங்கிட்டு நான் வாழ்க்கை கொடுத்த மாதிரியும் கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. ஏன் இவ்வளோ கேவலமா அல்பத்தனமா பண்ணணும்? விட்டு தள்ளுங்க. அடுத்து அடுத்த கமெண்ட்டுக்கு போகலாம்.
நெக்ஸ்ட் கமெண்ட் எதுக்குன்னா, என்னோட மாமா வந்து கோலம் போட்டிருப்பாங்க.
அதுவும் எனக்கு தானா?
ஆமா, அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொண்டாட்டி புடவை எடுத்து கட்டிக்கோ, பொருத்தமா இருக்கும் உனக்கு அப்படின்ட்டு. அந்த கமெண்ட்லேயே போய் நான் பொங்கிட்டேன். சரி, இவங்க தான் என்னை கொஞ்சம் அடக்கி வச்சாங்க.
இரு இரு இது இது வந்து என்னன்னா, புடவைனா பொண்ணுங்க தான் கட்டணும் அப்படின்ட்டு அதுவே ஒரு கீழ்த்தனமான யோசனை தான் சீரியஸா.
அதுக்கு ஆமா
ஸோ பாவாடை எடுத்து கட்டிக்கோ, ஏதோ ஒரு படத்துல மஞ்சள் சிவப்பு பச்சை, அதுல கூட இந்த பாவாடை எடுத்து கட்டிக்கோன்னு ஒரு சீன் சீன் வரும். ஜிவி பிரகாஷ்க்கும் சித்தார்த்துக்கும் சண்டை வரும்ல, பாவாடை கட்டி ரோடு ஃபுல் நைட்டியா, அதுலயே வந்து கிழிச்சிருப்பாங்க அந்த படத்துலயே அது மாதிரி.
ஆமா ஆமா ஆ நைட்டி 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 ஆ nightie ஏதோ ஒன்று. ஆமா,
ஸோ அது மாதிரி கமெண்ட் தான் இது ஆக்சுவலா.
என்ன ஒரு இப்போ வந்து கோலம் போடுறது வந்து சின்ன வயசுலேருந்து என் அம்மாவுக்கு வந்து எங்கள் வீட்டில் பொண்ணுங்க கிடையாது. ஸோ எங்கள் அம்மாவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். ஹெல்ப் பண்ணும்போது நானும் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். இப்போ என் ஒய்ஃபை ஹெல்ப் பண்ணுறேன், அவ்வளோதான், சிம்பிள். ஸோ அதை வச்சு வந்து இதே ப்ரொஃபஷனாக வச்சுலாம் எத்தனையோ ஆம்பளைங்க இருக்கிறாங்க. ஸோ யாரையும் தப்பாக பேசக்கூடாது, கரெக்டா?
யாரையும் தப்பா பேச வேண்டாம். ஆமா.
ஸோ இன் இந்த ஒர்க்கை லேடிஸ் தான் பண்ணணும் அப்படின்னு முத்திரை குத்திட்டாங்க இவங்க, இவங்க குத்திட்டாங்க.
இந்த ஒர்க்கு தான் ஜென்ஸ் பண்ணணும். ஆமா. இவங்க குத்திட்டாங்க. அதனால வந்து
ஸோ ஓகேப்பா, நல்ல புடவை எடுத்துட்டு வாப்பா, கட்டி காட்டிடலாம் அந்த அக்காவுக்கு.
அக்காவோ தம்பியோ யாரோ.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கமெண்ட் போலாமா?
ம். நெக்ஸ்ட் கமெண்ட் என்
எப்படி எட்டி பார்க்குறேன் அந்த வடிவேலு ஜோக்கு தான் வருது. அடுத்து என்னது, ஏன் நீங்கள் எப்போதும் பொண்ணுங்க கேர்ள்ஸ் செய்கிற ஒர்க்கே செஞ்சுட்டு இருக்கீங்க?
ஏன் நீங்க என்ன ரீசன்? ஐயோ!
ஓ, கேர்ள்ஸ் செய்கிற கேர்ள்ஸ் ஒர்க் என்ன அது மாதிரி சொல்லுங்க, எனக்கு லிஸ்ட் போடுங்க.
எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியல. ஆமா.
பாய்ஸ் ஒர்க் என்ன? இப்போ பேச்சுலர் நான் வந்து பெங்களூர்ல போய் ரூம்ல ஒர்க் ரூம்ல ஸ்டே பண்ணி தான் வந்து இது பண்ணேன், அது என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
அது முதல்ல ஒர்க் பண்ண.
ஸோ அப்போ யார் எனக்கு வந்து எந்த கேர்ள் வந்து எனக்கு ஒர்க் பண்ணுவாங்க? எனக்கு என்னோட வேலையெல்லாம் என்னோட வேலையெல்லாம் நான் தான் பண்ணணும். சமைச்சு போடுறது, சமைச்சு கொடுக்குறது, துவைச்சு கொடுக்குறது, பாத்திரம் கழுவுறது, இது எல்லாமே கேர்ள்ஸ் ஒர்க்காக எனக்கு தெரில. தனியாக போய் பேச்சுலராக இருந்து பாருங்க, அப்போ நீங்களே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒர்க் எல்லாத்தையும் கற்றுப்பீங்க, அவ்வளோதான்.
உங்க வீட்லலாம் ஒரு பொன் குழந்தைங்க இருந்தாங்கன்னா, உங்களுக்கு சீரியஸா நாங்க கொஞ்சம் லைட்டா ஃபீல் பண்றோம். ஏன்னா வந்து எல்லாத்தையும் எல்லா ஒர்க்கையும் அவங்க தலையில கட்டி.
அந்த தலையில தள்ளி விட்டு போயிரு கேஸ் இதெல்லாம் சீரியஸா.
ஆமா. பாவமா இருக்கு.
நீ தான் பார்க்கணும்னு அந்த பொண்ணுங்களை நினைச்சா எங்களுக்கு பாவமா இருக்கு சீரியஸா.
ஆமா.
நல்ல வேளை பிறந்திருக்க கூடாது, காட்ஸ் கிரேஸ், அவங்க வீட்டுல பொண்ணுங்க இருக்க கூடாது.
ஆமா. நெக்ஸ்ட்.
வரப்போற பொண்ணு பாவம்பா.
ஆமாப்பா. நெக்ஸ்ட் கமெண்ட் வந்து ஆடம்பரம் தேவையில்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் ஆப்பிள் ஃபோன் காட்டி சொல்றீங்க?
என்னது
ஆப்பிள் ஃபோன் வச்சிருக்கவங்க எல்- எல்லாருமே பணக்காரங்கன்னு எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க.
அப்படி இல்லை, இது எதுக்குன்னா ஒரு வீடியோல கேப்ஷன் வந்து அப்படி சொல்லியிருக்கேன், அன்பான குடும்பம் இருந்தா போதும், ஆடம்பரம் எதுவும் தேவையில்லை, வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேப்ஷன் போட்டிருப்பேன்.
ஆமா.
அதுக்கு குமிழ் எழுந்தவங்க தான் இவங்க. ஆக்சுவலாக ஒரு ரீசன் இருக்குது. ஸோ அவங்க கேட்குறதும் ஓகேன்னு தான் சொல்லுவேன், நியாயம் தான். ஆப்பிள் ஃபோன் வச்சிருக்கீங்க, அப்புறம் ஏன் ஆடம்பரம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க அப்படின்ட்டு. அதோட ரீசன் என்னன்னா, எனக்கு ஆப்பிள் ஃபோன்லாம் ரொம்ப பிடிக்காது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இனிஷியலாக இந்த சாம்சங் தான், இந்த பாருங்க, இது வாங்கி செவன் இயர்ஸ் ஆச்சு, இன்னும் இருக்குது.
இந்த சாம்சங் தான் இத்தனைக்கு. ஆமா.
ஸோ இந்த கோடு வந்த மொபைலை கூட நாங்கள் மாற்றலைன்னா எங்களோட ஆடம்பரத்தை பற்றி நீங்களே பார்த்துக்கோங்க. இதுக்கு வருவாங்க இவங்க பெரிய கஞ்சா முட்டிங்க அப்படின்னு. என்ன
ஆக்சுவலா வந்து எங்களுக்கு தேவை இருக்கு. இப்போ வந்து அவங்க ப்ரொஃபஷனை பார்த்துட்டு இருக்காங்க, என்னோட ப்ரொஃபஷன் நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பா
சைட் பை சைடு இந்த யூடியூபும் பார்க்கறனால கேமரா, பெரிய கேமரா, குவாலிட்டியான கேமரா வாங்குற அளவுக்குலாம் எங்களுக்கு அஃபோர்டபுள் கிடையாது.
அஃபோர்டபுள் இல்லை, அதனால
ஸோ அதனால வந்து நாங்க வந்து என்ன பண்ணிட்டோம்னா, சரி ஐபோனாச்சும் வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
கேமரா குவாலிட்டி ஐஃபோனாச்சும் அப்படின்னா அதுக்கு வந்துடுவாங்க.
ஆமா. சரி, ஆ சரி ஐபோன் கேமரா கம்பேர் பண்ணும்போது சொல்றேன்ப்பா. ஸோ அது
ஏன்னா கேமரா இது நம்ம மல்டி பர்பஸ், மொபைலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம கேமராவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா.
அதனால தான் நாங்கள் ஐஃபோன் வாங்கினோம். அதனால பெரிய ஆடம்பரம் அப்படிலாம் நீங்கள் நினச்சிக்க வேணாம். நெக்ஸ்ட் கமெண்ட் என்ன தெரியுமா?
Varun over acting baby.
Baby எதுக்குன்னா ஆக்சுவலாக வந்து என்ன சொன்னாலும் எங்கள் மாமாவை சொன்னாலும் நாங்கள் சிம்பிளாக ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவோம். இது வந்து ஒரு குழந்தை, ஒரு நாலரை வயசு குழந்தை, அது அவனையும் நீங்கள் சொல்கிறீங்கன்னா எங்களுக்கு வந்து இது என்ன பண்ணுறதுன்னே எங்களுக்கு சீரியஸாக தெரியல. எதுக்குன்னா ஒரு ஹோம்ஒர்க் வீடியோ போட்டிருப்போம், அதில் சீரியஸாகவே அவன் அழுதான். அதுக்கு முன்னாடி தான் நான் வந்து அவனை திட்டிகிட்டு இருந்தேன் நான். ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அவன் வந்து நல்லா பண்ணுவான், அடுத்து எல்லாம் ஆப்வியஸாக எல்லா குழந்தைங்களும் அப்படி பண்ணுறது தான். ஸோ அதனால வந்து நான் அவனை திட்டுனேன். ஸோ அவன் அழுதுட்டு இருந்தான். அப்பதான் சரி ரேண்டமாக இது ஒரு கான்செப்ட் எல்லா வீட்லையும் நடக்குதுன்னு சொல்லிட்டு அது எடுத்தோம். அந்த பிள்ளை உண்மையாவே அதை அழுதுச்சு திட்டிட்டு இருந்தனால. அதை போய் ஒரு ஓவர் ஆக்டிங்னு சொல்ற ஒரு குழந்தைய கூட இந்த உலகம் விட்டு வைக்காதான்னா புரியல எங்களுக்கு.
விட்டு வைக்காது. சரி சார்,
எனக்கு அந்த கமெண்ட்டை பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆயிட்டேன், என்னடா. அதனாலதான் நான் வந்து வருணை இப்போ வந்து லைட்டா வந்து வீடியோல வந்து ரொம்ப காட்டுறது இல்லை அவனை.
கம்மி பண்ணிட்டோம்.
ஆமா எங்களுக்கு
அவன் யூஸ்வலாகவே வந்து கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவாக தான் இருப்பான் எல்லா விஷயத்துலையுமே.
ஆமா
அதுவும் சின்ன பையன் பிறந்தோன்னா அவன் துருன் சின்ன பையன் பிறந்தோடனே அவனுக்கு அட்டென்ஷன் அட்டென்ஷன் சீக் பண்ணணும் எங்ககிட்ட இருந்து அப்படிங்கிறதுக்காகவே அவன் ஓவர் ஆக்ட் பண்ணுவான்.
ரொம்ப துரு துரு துருன்னு இருப்பான் அவனை.
ஓவர் ஆக்ட்னு சொல்ல முடியாது, ஓவர் ஹைப்பராக இருப்பான்.
ஆமா ஆமா ஓவர் ஹைப்பரா இருப்பான். அது ஆப்வியஸா எல்லா குழந்தைங்களும் பண்ணுவாங்க.
ஆப்வியஸாக அது எல்லா குழந்தைங்களும் அப்படிதான் இருக்கும்.
ஸோ அதை போயிட்டு வந்து நீங்க ஓவர் ஆக்டிங் பேபின்னு சொல்லும் போது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அவங்க
எனக்கு அந்த கமெண்ட் பண்ணும்போது இல்லை சீரியஸா எனக்கு அந்த கமெண்ட் பார்த்தோன்னே அன்னைக்கே லைட்டா ஒரு மாதிரி நான் ஃபீல் ஆயிட்டேன்.
சரி சரி ஓகே விடுங்க.
உங்ககிட்ட கூட சொன்னேன், என்னப்பா வருணை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, அடுத்து துருவுக்கு எப்போ வர போறாங்கன்னு தெரியல.
அதுக்கப்புறம் தான் ஆமா வருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் கமெண்ட் வந்து இந்த பொண்ணுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எங்களுக்கு ரொம்ப என் மனசுக்குள்ளே நான் குமுறுறேன். ப்ரோ என்ன இது உங்களுக்கு கேவலமா இல்லையா? சேனல் ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு இப்படி நைட்டி எல்லாம் போட்டுட்டு சோஷியல் மீடியால வீடியோ போடுறீங்களே, ஃபர்ஸ்ட் ஒரு ஆம்பளையா நடந்துக்கோங்க.
எனக்கு இது என்னன்னு தெரிஞ்சு போச்சு. எந்த வீடியோ தெரியுமா? இது வந்து நான் ஒரு குழந்தைய ஆக்ட் பண்ணேன், ஞாபகம் இருக்குதா? அது பிரியங்காவோட கவுன் போட்டுட்டு இந்த இடத்துல தான் வந்து ஒரு ஆக்ட் பண்ணேன். ஸோ அந்த இதுக்கு தான் வந்து இந்த கமெண்ட்டு.
அது ஃபர்ஸ்ட் நைட்டி இல்ல கவுனு, நைட்டியும் போட்டாலும் போடலாம் போங்க.
இருங்க இருங்க நான் சொல்றேன். இப்போ டிவியில வந்து நிறைய ஆக்டர்ஸ் வந்து ஆக்ட் பண்றாங்க. என்ன கெட்டப் கொடுத்தாலும் என்ன கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்கிறாங்க. கமல்ஹாசனுக்கு பத்மஸ்ரீ விருதே கொடுத்துருக்காங்க.
ஆமா
தசாவதாரம் படத்துல படத்துல பத்து வேடம் பாட்டி வேஷத்துல ஃபுல் அண்ட் ஃபுல்லி நடிச்சிருப்பாரு.
ஆமா பாட்டி வேஷம் அபய் சன்மில ஃபுல்லா நீ லெஜண்ட்பா.
அபய் சன்மில ஃபுல்லா சாரி கட்டி நடிச்சிருப்பாரு. ஆஹ் அந்த அளவு இல்லைனாலும் கமல்ஹாசன் கால் தூசிக்கு ஆகல ஏதாவது.
ஆமா
ஸோ அது மாதிரி ஒரு அதெல்லாம் ஒரு சின்ன கான்செப்ட், காமெடி, ஃபன்னு, அதெல்லாம் அப்படியே நடிச்சுட்டு போ பார்த்துட்டு
ஆமா அது ஒரு கான்செப்டா ஜாலியா சிரிச்சுட்டு போலாம். இது எதுக்கு இப்படி வந்து கேவலமா கமெண்ட் பண்றீங்கன்னு எனக்கு சுத்தமா தெரியல.
சரி அந்த கவுன் போட்டு நான் எனக்கு கம்ஃபர்டா இருந்துச்சு, நான் போட்டு நடிச்சேன். இப்போ அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவ்வளோதான், மாத்திட்டு போங்க. அடுத்த கமெண்ட்டுக்கு போகலாம் வாங்க. நெக்ஸ்ட் கமெண்ட் என்ன அப்படின்னா, இது வந்து என்ன வீடியோக்குன்னு ஃபர்ஸ்ட் சொல்றேன். இது வந்து நாங்கள் வந்து வருண் பர்த்டேக்கு வந்து கேக் வெட்டிலாம் செலிப்ரேட் பண்ண மாட்டோம். ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். அதுக்கடுத்த அடுத்த பர்த்டேல என்ன பண்ணோம்னா, திருப்பூர் கோயிலுக்கு வெளியே நிறைய பாட்டி இருப்பாங்க.
ஈவன் ஆர் ஆர்ஃபனேஜ் அனாதாசிரமத்தில் போய் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போல்லாம் வந்து யாரும் ஃபுட்டெல்லாம் வாங்குறது இல்லை பெருசாக. அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா கேஷ் வாங்கிட்டு அவங்களே அரேஞ்ச் பண்ணுறாங்க.
ஆமா.
எங்களுக்கு வந்து அது பிடிக்கல. அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா எங்கள் கையால் நாங்களே சமைச்சு நாங்களே எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்ட்டு அங்கே இருக்க பாட்டிகளுக்கெல்லாம் வருஷம் வருஷம் கொண்டு போய் கொடுப்போம். வருஷம் வருஷம்னு இல்லை, அடிக்கடி போவோம்.
ஆமா, அடிக்கடி போவோம்.
ஸோ பர்த்டேக்கு மேண்டேட்ரியாக போய் கொடுப்போம்.
ஒரு ஆமா.
அது போக எங்களால் என்ன முடியுதோ அப்போல்லாம் போய் கொடுத்துட்ருப்போம்.
அப்புறம் வந்து மந்த்லி எப்ப முடியுதோ.
எல்லாத்தையும் எல்லாம் நாங்கள் வீடியோ எடுக்கிறது இல்லை.
ஆமா.
அது வந்து வருணோட பர்த்டே. ஸோ அட்லீஸ்ட் அந்த பர்த்டே வீடியோஸ் ஓகே இவங்க வந்து இது மாதிரி தான் பண்ணுறாங்க அப்படின்னு யாருக்காவது ஒரு சின்ன கிளிம்ஸ் தோணலாம். நிறைய பேர் வந்து ஆர்ஃபனேஜில் போய் கொடுத்துட்டு இருக்காங்க, நல்லாவே தெரியும் எனக்கு.
ஆமா. ம்.
இது மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு அவங்கள யாரு காட்டி கொடுக்குறது? இது மாதிரி உட்காந்துருக்காங்க அந்த கோயிலுக்கு வெளியே கிட்டத்தட்ட இருபது பேர் முப்பது பேர் இருப்பாங்க.
ஆக்சுவலா நாங்க போம்போதே அவங்க அவ்ளோ ஹாப்பியா ஆயிடுவாங்க ஃபேஸ பார்த்து.
வருண்ட்ட நின்று பேசுவாங்க, அவ்வளோ நேரம் பேசுவாங்க, என்ன படிக்கிறீங்க, அழகா இருக்கும்.
ஆமா. பேசுவாங்க. அதெல்லாம் நாங்க வந்து கே- எடுக்க மாட்டோம். சரி, அவங்களோட பிரைவசி அது.
இது மாதிரி பண்ணோம்னா ஸோ அங்கே ஆளுங்க இருக்காங்க அப்படின்னு தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் அது போட்டது. அது வந்து யாருக்கும் ஷோகேஸ் பண்ணி காட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
நாங்க ஒரு ஃபிஃப்டி டைம்ஸ் போனோம்னா ஒரே ஒரு டைம் மட்டும் தான் அந்த வீடியோ எடுப்போம் நாங்க.
கண்டிப்பா. ஆல்ரெ அதோட நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. நான் வந்து ஒரு என்ஜிஓ வச்சு நடத்திட்டு இருந்தேன் முன்னாடி. ஸோ இப்போயும் அந்த என்ஜிஓ இருக்குது. பட் இப்போ வந்து நான் சிங்கிள் ஹேண்டடாக பார்த்துட்டு இருக்கிறேன். அது என்னன்னா ஃபுட், ஐ மீன் வெளியே ஹோட்டலுக்கு போனாலோ எங்கேயாவது போனால் ஃபுட் எக்ஸஸாக மிஞ்சிடுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அதை வேஸ்ட் பண்ண வேணாம், ரேப்பப் பண்ணுங்க. ரேப்பப் பண்ணி வெளியே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க சாப்பாடு இல்லாமல் அவங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறது தான் அந்த மோட்டோவே அந்த என்ஜிஓடது. அதை வந்து இன்னுமே வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா என்னோட ஃபோட்டோ, என்னோட மொபைல் நம்பர் எல்லாமே இருக்கும். நிறைய பேர் நிறைய ஸ்டேட்லேருந்து நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எனக்கு கால் பண்ணுறாங்க, இன்னுமே கால் பண்ணுவாங்க.
ஆமா, நேத்து நைட்டு கூட வந்துச்சு, நாங்க வெளியே இருந்தோம்.
ஃபுட்டு ஃபுட்டு எக்ஸஸாக இருக்குது வந்து எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு.
ஃப்ரம் திருச்சியில இருந்து கால் பண்ணாங்க.
ஆமாம், எனக்கு வந்து இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கெல்லாம் வாலண்டியர்ஸ் இருந்தாங்க முன்னாடி, பட் இப்போ யாரும் இல்லை. சென்னையில் மட்டும் தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். பட் அதெல்லாம் வந்து ஒரு நாள் கூட காட்டினது கிடையாது. இதெல்லாம் அது ஒன்று போதும் எங்கள் சேனலை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு.
ஆமா, அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கிறது.
பட் எதுவும் பண்ணுறது கிடையாது நாங்கள் அதெல்லாம்.
பட்
மேபி கூகுளில் என்னோட நம்பர் பழனியப்பன் ஜெயபால் தானே, ஸோ பழனியப்பன் ஜெயபால்னே போட்டு சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் என்னென்னலாம் வருதுன்னு நீங்களே பாருங்கள்.
ஆமா,
ஓகே, அடுத்து அடுத்த கமெண்ட் நெக்ஸ்ட் கமெண்ட்டு பிரியங்காக்காக வந்திருக்குது. நீங்கள் போடுற, எனக்கு தான் வந்திருக்குதா, நீங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்கள் எக்ஸை வெறுப்பேற்ற போடுற மாதிரியே இருக்குதே, அதான் ட்ரூ வியூஸ்க்காக தானே பண்ணுறீங்க, Full acting.
ஃபுல் ஆக்டிங்கா.
யார் யார் இந்த கமெண்ட்டை பண்ணவங்க?
ஆக்சுவல்
நித்து ஜீரோ டூ அப்படிங்கிற ஐடியிலேருந்து. நான் அதெல்லாம் கீழே போடுறேன், அந்த கமெண்ட் கீழே வரும் பாருங்க.
ஆக்சுவலா என்னன்னா, ஏன் அவங்க எக்ஸை இழுக்கிறீங்கன்னு எங்களுக்கு சுத்தமா தெரியல.
ஆமாம்,
அவங்களுக்கு வந்து தனியா அவங்க மேரேஜ் பண்ணி பேபிஸ் இருக்கு, அவங்களோட லைஃபை அவங்க ஹாப்பியா லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட சாப்டர் இதுல ஃபுல்லா க்ளோஸ். ஸோ ஏன் அவங்களை திருப்பி திருப்பி கூப்பிடுறீங்களே எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு தெரியும் அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி அவங்க லைஃபை லீட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஒரு கஷ்டமா இருக்கிற சூழ்நிலையில நாங்க வந்து இப்படிலாம் பண்ணிக்கிட்டே எல்லாம் இல்ல. அவங்களோட லைஃப் அவங்க ஜாலியா லீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்க எதுக்கு இதை பார்த்து ஃபீல் பண்ண போறாங்க? அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்ட் இப்படிதான் இருக்காங்க. ஸோ அவங்க ஜாலியா இருக்காங்க, அவங்களோட லைஃப் அவங்க லீட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க எங்களோட லைஃபை நாங்க லீட் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக. இதில் நடுவில் இந்த எக்ஸை வெறுப்பேற்றுக்கு பண்ணுறேன், எக்ஸை வெறுப்பேற்றுக்கு பண்ணுறேன்.
ஆஹ்
எனக்கு என்னோட லைஃப் இருக்குது, என்னோட ஹாப்பி லைஃப், என்னோட ஹாப்பி பொண்டாட்டி, என் பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்காக நான் பண்ணுறேன், அவ்வளோதான்.
ஸோ கண்டிப்பாக
அவங்களோட லைஃப் வேற. அவங்கள தயவு செஞ்சு இந்த வீடியோலயுமே இழுக்காதீங்க இனிமேல் ப்ளீஸ்.
தயவு செஞ்சு தயவு செஞ்சு இழுக்காதீங்க.
ஆமா ஆமா, அவங்களுக்கும் லைஃப் இருக்கு.
அவ்வளோதான்.
நீங்க பண்ணி ஆ
அவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். நம்ம இதெல்லாம் நான் நார்மலாக பண்ணிட்டு பார்த்துட்டு போனாலே பிரச்சனை இருக்காது. இந்த கமெண்ட்லாம் ரீட் பண்ணும்போது ஐயோ அப்படிதான் இருக்குமா அப்படின்னு எல்லாருக்கும் தோணும்.
அவங்க ஜாலி, இப்ப நான் சொல்லிக்கிறேன், அவங்க ஜாலியா இருக்காங்க, ஹாப்பியா இருக்காங்க, அவங்க லைஃப் அவங்க ஜாலியா லீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள பத்தி இழுக்காதீங்க. இது வந்து ஒரு என்னன்னா வந்து நான் சீ இப்பதான் நான் சொல்றேன், அவங்க அம்மா வந்து அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டு வந்தாங்க. எனக்கு வந்து கஷ்டமா போச்சு. எனக்கு ஏன்னா வந்து பொன் குழந்தை இல்ல. பொன் குழந்தை இருந்தாலும் அந்த குழந்தைய வந்து அவங்க ராணி மாதிரி பாத்துப்பாங்க.
எனக்கும் இல்லை, ரொம்ப சங் எனக்கு தான் இல்லை, நம்மளுக்கு தான் இல்லை.
அது அடப்பாவி, எங்களுக்கு இல்ல பொன் குழந்தை. ஸோ பொன் குழந்தை இருந்திருந்தா இன்னும் ஃபேமிலி வந்து ரொம்ப மோரா கம்ப்ளீட்டா நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து என்ன இவ்வளோ பாத்துக்கிறவங்க, எங்க குழந்தைய பொன் குழந்தைய எவ்வளோ பாத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அதை நான் ஃபீல் பண்றேன்.
கண்டிப்பா சீரியஸாக இல்லாமல் போச்சே.
நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
கண்டிப்பா.
கடவுள் ஓரவஞ்சனை பண்ணிட்டாரு.
ஸோ இதுக்கு மேலே இந்த வீடியோவில் கவர் பண்ண முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா நிறைய இருக்கு.
நிறைய வந்துருச்சு.
ஓகே,
ஸோ இதை வந்து பார்ட் டூவாகவும் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி.
ஆமா, அதே மாதிரி நாங்க ஏதாவது இந்த ஹேட்ரஸ் comments மூலியமா கமெண்ட் பண்ணவங்கள எதை ஹர்ட் பண்ணியிருந்தோம்னா ரொம்ப நன் சாரி.
உங்களை ஏதாவது ஹர்ட் ஹர்ட் பண்ணியிருந்தோம்னாவா? அப்படிலாம் எதுவும் ஹர்ட் பண்ணல.
நாங்க எதுவும் பேசினது வந்து ஹர்ட் பண்ற மாதிரி நாங்க பேசலன்னு எங்களை பொறுத்த அளவுக்கு எங்களுக்கு தோணுது. பட் இருந்தாலும் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம சொல்லிக்கலாம்.
ஓகே, ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் vlogல மீட் பண்ணுற வரைக்கும் until then bye from Reality Couple Vlogs. Bye bye.
Bye bye.